வணக்கம், என் பேர் கஸ்தூரி முத்துக்கருப்பன். இன்னைக்கு துர்கையை மட்டும் இல்லை, நிறைய அம்மனை நம்ம போற்றி பாட போகிறோம். பாட்டுக்குள்ளே போகலாமா? ஓம் சக்தி, ஓம் சக்தி. மருவத்தூர் ஓம் சக்தி, மகமாயி கருமாரி, உறையூர் வெக்காளி, உஜ்ஜயினி மாகாளி, கொல்லூர் மூகாம்பா, கேதாரம் ஸ்ரீகௌரி, மாயவரம் அபயாம்பிகா, மதுரை நகர் மீனாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, காசி விசாலாட்சி, திருக்கடவூர் அபிராமி, சிதம்பரத்து சிவகாமி, சிருங்கேரி சாரதாம்பா, திருவாரூர் கமலாம்பிகா, நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி சுபநீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாய் அன்பாயி குளுமாயி பொன்னாயி பூவாயி வேலாயி வீராய் ஆரல்வாய் சக்கியம்மா வாடி ஆரணி படவேட்டம்மா, திருவாக்கூர் வேதவல்லி தாயே திரிகூடல் மதுரவல்லி, புதுக்கோட்டை புவனேஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி மண்ணடியில் மல்லீஸ்வரி மாதேஸ்வரம் மாதேஸ்வரி அலங்கார கல்யாணி நாமக்கல் அருக்காணி அங்காளி செங்காளி சந்தோஷி மாதா மயிலாப்பூர் கற்பகமே மலைக்கோட்டை செண்பகமே செல்லாயி சிலம்பாயி கண்ணாத்தா வாவா கஞ்சனூர் வனதுர்கா மாவூரு ஸ்ரீகா கைலாசா பார்வதி மைசூரு சாமுண்டி வலங்கைமான் திருமாரி வழிகாட்டும் திருப்பாச்சி உமையம்மா தேனம்மா மலையம்மா வேலம் திருவத்தூர் வடிவுடையாள் காளாஸ்தி ஞானம் மகராசியே எங்கள் பாளையத்தம்மா விராலிமலை வெக்கண்ணால் முக்கூடல் பாவாயி காரைக்குடியம்மா பொற்கூடையம்மா ஸ்ரீசக்தி ஜெயசக்தி சிவசக்தி நவசக்தி பாஞ்சாலி ராக்காயி பைரவி சாம்பாவி திருவானைக்காவாலும் அகிலாண்ட ஈஸ்வரி திருந்தாத பேயோட்ட நீ இங்கு வாடி. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வாசக்தி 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 உயிர் காக்க வாசக்தியே. எல்லைதனை காக்கின்ற கன்னியாகுமரி அண்ணாமலையாரின் உண்ணாமுனையம்மா சேத்திய தோப்பின் தீப்பாச்சியம்மா கோயமுத்தூரின் கோணியம்மாவே சத்தியமங்கலம் பண்ணாரியம்மா கொல்லிமலை வாழும் எட்டுக்கையம்மா வாகேஸ்வரி பாகேஸ்வரி வைத்தீஸ்வரி யோகேஸ்வரி ஸ்ரீசைலம் வாழ்கின்ற பிரம்மாம்பிகாவே அமுதேஸ்வரி குமுதேஸ்வரி ஜெகதீஸ்வரி பரமேஸ்வரி ஜாக்பூரை ஆள்கின்ற வைதாங்கிரி தாயே ராமேஸ்வரத்தின் பர்வதவர்த்தினி காசிநகரன்னை அன்னபூரணி மலைக்கோட்டை வாழும் மத்துவர் கூழலி திருச்செங்கோடம்மா அர்த்தநாரீஸ்வர் திருப்பத்தூர் பூமாரி தீயாக உருமாறி சிவதாண்டவம் ஆட ஓட ஓடி வாம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வாசக்தி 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 உயிர் காக்க வாசக்தியே.